ஹாய் மக்களே, இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான இடத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய தமிழ் தெய்வமாகிய நம்மளுடைய இஷ்ட கடவுளான முருகப்பெருமானை பார்க்குறதுக்கு திருச்செந்தூர் தாங்க போக போகிறோம். நானே என்னோட தங்கச்சி, தங்கச்சி பிள்ளைங்க எல்லாரும் சேர்ந்து தான் போக போகிறோம். வீட்டிலேருந்து ஆட்டோவில் தான் நம்ம ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போக போகிறோம். எப்போதுமே நாங்கள் திருச்செந்தூர் போகிறதா இருந்தால் ட்ரெயினில் தான் போவோம். அப்படியே ஜங்ஷனில் பூ மார்க்கெட்டில் போய் கொஞ்சம் பூ வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூவை வாங்கி ரயில்வே ஸ்டேஷன்லேயே உட்காந்து கட்டிட்டு அப்படியே நம்ம போகலாம்னு சொல்லிட்டு 100 பூ வாங்கினோம். பிச்சி பூ, மல்லிகைப்பூ, இங்கே வந்து நிறைய பூக்கள் இருந்துச்சு. அதனால இது கொஞ்சம் அது கொஞ்சம் வாங்கிட்டு நூல்கண்டு, ரோஸ் பூ இதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே நம்ம ஆட்டோவில் கிளம்பியாச்சு. அப்புறம் பிள்ளைங்களுக்கு சாப்பாடு வாங்கணும் இல்லையா, அதனால சொன்னால் ஜானகிராம் ஹோட்டலுக்கு போகலாம், அங்கே சாப்பாடு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னால், ஆனால் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனால் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அந்த அக்கா பேர் தேன்மொழி அக்கா. உள்ளே போன உடனே ஒடியாந்து பேசினாங்க, கை கொடுத்தாங்க. உங்கள் வீடியோஸ் ஒன்று விடாமல் பார்த்துருவோம்க்கா, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பேசினாங்க. பேசிட்டு என் கூட ஃபோட்டோலாம் எடுத்தாங்க. எனக்கு அவங்கள பார்த்தாலும் ரொம்ப சந்தோஷம். உள்ளே போயிட்டு ஃபுட் எல்லாமே நாங்கள் ஆர்டர் பண்ண ஃபுட்டு 3 வெஜ்ஜு பிரியாணி, ஒரு தயிர் சாதம், ஒரு சாம்பார் சாதம் ஆர்டர் பண்ண உடனே அந்த அக்காவே கூட நின்று எல்லாத்தையும் வாங்கி கையில் கொடுத்து எங்களை அனுப்பி விட்டாங்க. அவங்கள பார்த்தால எனக்கு ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸை வந்து பார்த்துருக்கோம். பரவாயில்ல, நம்ம சொந்த ஊர்லேயுமே நம்மளை இவ்வளோ பேருக்கு தெரிஞ்சிருக்கே அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்படியே ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு. வந்த உடனே ஃபஸ்ட்டு டிக்கெட் எடுக்கணும் இல்லையா, அதனால நாங்கள் வந்து அந்த 1:30 மணி ட்ரெயின் தான் அதில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எப்பயுமே திருச்செந்தூர் போகும்போது நைட் அங்கே ஸ்டே பண்ணிடுவோம். ஒரு நாள் தங்கி முருகரை நல்லா ஒரு தடவைக்கு 2 தடவை போய் கோயிலில் போய் பார்த்துட்டு கடற்கரையிலலாம் இருந்து ரொம்ப நேரம் கோயிலில் இருந்துட்டு தான் வருவோம். அதனால டக்குன்னு டிக்கெட் எடுத்தாச்சு. எடுத்துட்டு 3வது பிளாட்ஃபார்மில் தான் நமக்கு ட்ரெயின் வரும்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷம் என்னமோ கொஞ்சம் லேட்டாகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் ரயில்வே ஸ்டேஷன்லேயே ரொம்ப நேரம் உட்காந்தாச்சு. வந்தே பாரத் ட்ரெயின் வந்துச்சு. டக்குன்னு அதையே அப்படியே லைட்டாக வீடியோஸ் எடுத்து, ஏன்னா அந்த விதம் பார்த்ததே இல்லை. நமக்கு மூணாறில் வந்து இந்த ரயில்வே போக்குவரத்து அப்படிங்கிறது கிடையாது.
மூணாவது பிளாட்ஃபார்மில் வெயிட் பண்ணிட்டு இருந்தோமா. அப்போ அங்கே சுட சுட சமோசா போட்டிருந்தாங்க. அப்படியே ஆளுக்கு 2 காஃபி வாங்கிட்டு 5 சமோசா வாங்கினோம் எல்லாருக்கும் சேர்த்து. அந்த அண்ணங்கிட்டையும் அந்த அக்காக்கிட்டையும் நல்லா பேசினோம், நல்லா சிரித்து ஜாலியாக பேசினாங்க. அவங்கள பார்த்ததுல எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். அவங்களுக்கும் கை கொடுத்துட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பியாச்சு. நம்ம ட்ரெயினும் வந்துருச்சு. கூட்டம் இருக்காதுன்னு நினச்சோம், சரியான கூட்டங்க. ட்ரெயினில் நிற்கிறது கூட இடம் கிடையாது. ட்ரெயினில் ஏறின உடனே அப்படியே கீழே உட்காந்துடலான்னு சொல்லிட்டு நானும் இஷா குட்டியும் கீழே உட்கார ஆரம்பிச்சிட்டோம். எல்லாருமே திருச்செந்தூர் தாங்க போகிறாங்க. சனி ஞாயிறுனா நல்ல கூட்டம் இருக்குமா, சரி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம முருகர் நமக்கு ஏதாவது வழிகாட்டுவார் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இதுக்கு அடுத்த வீடியோஸ் எல்லாமே திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய வீடியோஸ் தான் வரும். ஸோ மக்களே, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.